Kallakurichi மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் விற்று 5 பேர் மீது குண்டர் சட்டம் தற்போது பாய்ந்திருக்கிறது. இருதயராஜ், பழனிசாமி, சக்திவேல் குமார் மற்றும் அண்ணாதுரை மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஹரிபிரசாத்திடம் கேட்கலாம். ஹரிபிரசாத், கூடுதல் விவரம் என்ன?
நிச்சயமாக, அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷசாராய விவகாரத்தை தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறையினர் அதிரடி சாராய வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுவது மற்றும் விற்பனையில் ஈடுபடும் நபர்களை கண்டறிந்து அவர்களை கைது செய்து நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் தகரை கிராமத்தைச் சேர்ந்த பழனிசாமி மற்றும் சங்கராபுரம் அருகே உள்ள விரியூர் கிராமத்தைச் சேர்ந்த இருதயராஜ் ஆகிய இருவரும் கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டதாக சங்கராபுரம் மற்றும் சின்னசேலம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட நிலையில் கடந்த மே 30ஆம் தேதியன்று உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடி அருகே புதுச்சேரியில் இருந்து தமிழ்நாடு அரசின் முத்திரை குத்தப்பட்ட போலி மதுபாட்டில்களை கடத்தி வந்த புதுச்சேரியைச் சேர்ந்த அண்ணாதுரை, சக்திவேல், குமார் ஆகிய 3 பேரையும் உளுந்தூர்பேட்டை மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் இவர்கள் 5 பேரும் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மதுவிலக்கு தொடர்பான குற்றச்செயலில் ஈடுபட்டு வந்தது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து மேற்கண்ட இருதயராஜ் மற்றும் அண்ணாதுரை, சக்திவேல், குமார், பழனிசாமி ஆகிய 5 பேரையும் ஓராண்டு குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைக்க மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் உத்தரவிட்டதை தொடர்ந்து 5 பேரையும் போலீசார் கடலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சமுதாயத்தை சீர்குலைக்கும் கள்ளச்சாராய விற்பனை மற்றும் கஞ்சா, குட்கா விற்பனை போன்ற சட்டத்திற்கு புறம்பான குற்றச்செயல்களில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எச்சரிக்கையும் விடுத்துள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி ஹரிபிரசாத்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.